இவங்க என்ஜாய் பண்ணுறாங்க.
எல்லாம் கோயிலுக்கு உள்ளே போவோம். உள்ளுக்கு போனாலும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அதாவது அந்த போத்துக்குழி வேஷ்டி தான் எங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். நாங்கள் இப்போ உற்பத்தி பண்ணுறதோ இது பண்ணுறதோ இல்லை, அது பாரம்பரியமாக வர்றது. அதனோட கண்ணுக்குட்டி மட்டும் அந்த இனம் அழிஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு வேறு இனமாக வாங்க முடியாது. அந்த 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 எருமைங்களை மட்டும் நம்ம பாதுகாத்துட்டே வர்றோம். அப்போ ஒவ்வொரு கிளானில் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு ஒவ்வொரு, இப்போ இந்த கிளான் ஒரு 4-5 கிளானுக்கு ஒரு எருமையும், ஒரு வித எருமை, ஒரு வித ஜாதினா எருமையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஒரு பேர் இருக்கும், டோடா நேம் ஒன்று இருக்கும்.
சரிங்க.
எங்களுது வந்து பெனாப்பருன்னு சொல்லுவோம்.
Pineapple.
பெனாப்பர், அதாவது எங்கள் பெனாப்பருங்கிறது
Bed.
இல்லை முத்துநாடு மந்தில் இருக்கக்கூடிய கோயில் இது. இந்த மாதிரி கோயில் வந்து டோடா கம்யூனிட்டியில் வில்லேஜஸில் வந்து 2 இடத்துல மட்டும் இருக்குது. இது முத்துநாடு மந்தில் ஒன்று, மற்றபடி கொன்னோஷ் மந்துங்கிறது இந்த எப்பநாடு பக்கத்தில் இருக்கு. ஒரு 2 மந்தில் தான் இந்த மாதிரி கோயில் இருக்குது.
Conical temple. It's called a conical.
நீங்கள் வந்து
It's in the shape of conical.
ஆளுங்களோட அந்த ஒரு வில்லேஜ் இது. தார்நாடு மந்து அந்த ஆளுங்களோட இந்த பஸ்தார் மந்து அதில் எப்போதும் குடியிருக்க மாட்டாங்க அங்கே. அவங்க வந்து ஒரு நாங்கள் இந்த கோயில் சாஸ்திரங்கிறது முதல்ல கோயில் சாஸ்திரம்.
Yearly once.
கோயில் சாஸ்திரங்கிறது கோயிலில் மட்டும் நாங்கள் இயற்கையை வணங்குறோம். இயற்கைனாக்கா சூரியன், சந்திரன், நதி, அந்த மாதிரி இயற்கைங்களை வணங்குறோம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த கோயில் பூஜைங்கிறது பால் அபிஷேகம் மட்டும்தான். பால் அபிஷேகம் மட்டும்தான் பூஜை செய்கிறோம். அதுக்கு இந்த பாரம்பரியமாக 1000 வருஷத்துல இருந்தோ அதுக்கு முன்னாடி இருந்தோ எங்கள் ஆளுங்க தோன்றதுல இருந்தோ அந்த எருமை பாரம்பரிய எருமை வளர்ந்துட்டு வர்றோம். அந்த எருமை அழிஞ்சிச்சுன்னா அதுக்கு சப்ஸ்டியூட்டாக வேற எருமை எதுவும் பண்ண முடியாது. அந்த எருமையோட பால் மட்டும்தான் நம்ம பால் அபிஷேகம் கோயில் பண்ணுறோம். மற்றபடி தேங்காய் பழம் அந்த மாதிரி பூஜை எல்லாம் எதுவுமே கிடையாது. தொழுவத்தில் இந்த கொட்டாய் கேட்டில் ஷெட்டு, நான் கேட்டில் ஷெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இது அந்த தொழுவத்துக்கு வந்து எங்களுக்கு மேற்கூரையில் கிடையாது. இந்த ஹைட்டு தான் இருக்கும். எருமைங்களும் இதிலே போட்டுக்குவோம். மழை காலமானாலும் சரி, வெயில் காலமானாலும் சரி, எந்த காலமானாலும் சரி அதுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால இதுதான் தொழுவம். இதுக்குள்ளே தான் அடைப்போம்.
இதுக்குள்ள நம்ம போலாமா?
இதுக்குள்ளே வந்து எரிக்கணும், நகா மரத்தில் எரிக்கணும். அந்த அமாவாசை தாண்டறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நாள் இருந்துச்சு. டெம்பிள் பஃபலோ பெனாப்பருங்கிறது வந்து இந்த அஞ்சு மந்த ஆளுங்களுக்கு உரியது, 5 கிளான் ஆளுங்களுக்கு உரியது. ஒன்று பெட்டு மந்து, ரெண்டாவது நெடி மந்து, மூணாவது கோடுதுணி மந்து, நாலாவது கண்ணகி மந்து, அஞ்சாவது ஒன்னை மந்து.
So he will talk to us. Sir, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம், பாலப்பட்டிலேருந்து.
சரி
இவங்கெல்லாம் ஆறாவது படிக்கிற பசங்க.
சரி,
உங்களோட கல்ச்சர் பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லி.
இதுதான் எங்களுக்கு முக்கியமான ஒரு விசேஷம். எருமைங்களுக்கு அந்த எருமை இல்லைன்னா நம்ம டோடர் கலாச்சாரம் இல்லை. அந்த கலாச்சாரம் இருக்கணும்னா அந்த எருமைங்க இருக்கணும், அந்த கோவில் எருமைங்க இருக்கணும். தெரிஞ்சு அந்த மாதிரி இல்லை. முதல்ல கல் இந்த கல்லை தூக்குனா தான், ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் இந்த மாதிரி கல் இருக்கு. அது தூக்குனா அதை மட்டும்தான் கல்யாணம்னு சொல்லுவாங்க. அது எங்கே
போடக்கூடாது. அதே மாதிரி அந்த காம்பவுண்ட் இருக்கும், அதுக்குள்ளேயே போகக்கூடாது, வெளியே இருந்து தான் பார்க்கணும்.
இங்கே படிக்கலாங்களா அந்த வண்டி?
Monkey.
அங்கே யாரும் போக முடியாது, நம்ம மட்டும் தான் இருப்போம்.
Yeah. Function here.
திருப்பதி ஃபேக்கே அதுக்கு பார்த்த வேற ஒன்றும் இல்லைங்க.
எல்லா ஊரில் இருக்கிறவங்களும் இந்த ஊரில் சேர்ந்து இந்த ஊரில் அன்றைக்கி ஒரு விரதம் மாதிரி இருந்து அன்றைக்கி அங்கே பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணும்போது எல்லா டோடர் மந்தலுக்கும்
அது இப்போ அங்கிள் வந்து கூட்டிகிட்டு போவார்.
பண்ணுவோம். இது வந்து அட்லீஸ்ட் இப்போ ஜென்ஸ் பண்ணுறாங்க.
அதுதான் எங்கள் கோயில்.
பெரிய லேடிஸாக இருந்தாலும் அவங்க வந்து ஒன்றா ஜென்ஸ் கூட உட்காந்து வாங்கிக்குவாங்க.
உள்ளே போகக்கூடாது, ப்ளீஸ் போகக்கூடாது.
இல்ல, இவங்களுக்குன்னு ஏதாவது பெரியவங்க, வயசுல பெரியவங்க.
அந்த கிராஃப்ட். இது வந்து எங்கள் ட்ரெடிஷ்னல் கிராஃப்ட்.
இல்லை, நான் வணக்கம் சொல்கிறேன் இல்லைங்க. அப்போ நான் வணக்கம் சொல்கிற முறை எப்படி இருக்குனாக்கா இந்த மாதிரி.
இது வந்து எம்ப்ராய்டரி. இது வேணா பார்த்துக்கோங்க.
இப்போ நான் வந்தோன்னே
ஒரு ஜனவரி மாதத்தில் இந்த பழைய கலர் இருக்கும். அப்போ ஜனவரிலேருந்து இந்த மார்ச் இந்த வெயில் காலம் இருக்கு இல்லைங்களா, அப்போதான் இந்த இலைங்கெல்லாம் புதுசாக வரும்.
ஓ, இப்போ அந்த இலை வந்து ரெட்டிஷு.
இலை வந்து ரெட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் க்ரீன் ஆகிடும்.
ஆமாம், ஓகே.
க்ரீன் ஆகிடும். இப்போ இந்த 2-3 மாதத்துக்கு இந்த இலையெல்லாம் துளிர் விடுறது இல்லைங்களா,
Meow, come here.
ஆ
துளிர் விடுற டைம் இதெல்லாம் நம்ம இந்து கோயிலுக்கெல்லாம் போவோம். எல்லா கோயில், சபரிமலைக்கு போவோம், திருப்பதி, ராமேஸ்வரம், ராமர் கோயில், அயோத்தி எல்லாத்துக்கும் போவோம். மற்றபடி இந்த சர்ச்சுக்கெல்லாம் ஒரே ஒரு கிளான் தான். இந்த கிளானுக்கு இந்த ஒரு மந்து தான் இருக்குது. ஊட்டிலெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்டன் மந்து, தமிழகம் மந்து, தார்நாடு மந்து, அந்த மாதிரி மந்துலெல்லாம் ஒரு கிளானில் 5 வில்லேஜ் 6 வில்லேஜ் இருக்கும். அது ஆல்பம் கொடுத்து. இது வந்து இந்த கல் தூக்குறதுங்கிறது ஒரு வீர விளையாட்டு மாதிரி.
What is the auntie? What is the name of the Very sad.
ஏய்
Why? They don't care about dude. So Elumbi.
Muthuram.
உப்பு தண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால இந்த ரெண்டு ஃபெஸ்டிவல் மட்டும்.
Toda buffaloes.
Toda buffalo, okay. They own it?
Yes, they are domestic animals. It's not wild, it's domestic.
இவங்க என்ஜாய் பண்ணுறாங்க.